இன்றைக்கி நம்ம ஒரு வித்தியாசமான ஒரு sweet செய்ய போகிறோம். ஸ்லோவாக அதை கரையணும். நான் நோன்பு வச்சுருக்கேன் ரம்ஜான் மாதம், அதனால் நான் டேஸ்ட்டு பார்க்க முடியாது. இல்லைன்னா எனக்கே இது ரொம்ப பிடிக்கும். இந்த பாருங்க, உடைச்சோம்னா டப்புன்னு உடையும். என் அன்பு சொந்தங்களே, நான் உங்கள் மீரான். இது உங்களின் அபிமான Terrace Cooking channel. இன்றைக்கி நம்ம ஒரு வித்தியாசமான ஒரு sweet செய்ய போகிறோம். அது சாக்லேட். என்ன சாக்லேட் அப்படின்னா sohan halwa அல்லது சோனா சாக்லேட். வட்ட வட்டமாக விற்கும். இது கடையில் 750 ரூபா 800 ரூபா ஒரு கிலோ. நம்ம செய்கிறது வந்து ஒரு 100 ரூபா தான் ஆகும். 100 ரூபாயில் நம்ம அதே ஒரு கிலோவுக்கு 1.5 கிலோ நம்ம sweet செஞ்சிடலாம். கேட்பரி சாக்லேட் மாதிரி இருக்கும். இது நல்லா மொறு மொறுன்னு இருக்கும். அந்த சாக்லேட்டு பேரி சாக்லேட்டில் வரும். அப்போ சின்ன பிள்ளையில நாங்கள்லாம் சாப்பிட்ருக்கோம். பேரி சாக்லேட்டில் இது உள்ள நெய் மாதிரி இருக்கும். அப்படியே கடித்து சாப்பிட்டா நெய்யில் சாப்பிட்ட மாதிரியே இருக்கும் அந்த பேரி சாக்லேட். அதே தான் இது sohan halwa, சோனா சாக்லேட்டு. இது குறைவான பொருள், ரொம்ப அதிகமான பொருள் இல்லை, குறைவான பொருள் தான். மைதா, பால் பவுடர், சர்க்கரை, நெய், முந்திரியும் பாதாமும், இதுதான் இதுக்கு தேவையான பொருள். சின்ன சின்ன கப்பாக இருந்தால், அதாவது நம்ம பேப்பர் கப்பு இருக்குல்ல, நம்ம பேப்பர் கப்பில் கூட செய்யலாம். ஆனால் அது குட்டி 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 குட்டியாக இருக்கும். இப்போ நம்ம வந்து இந்த சைஸில் ஒரே மாதிரி எடுத்திருக்கோம். இதை நம்ம கனம் கம்மியாக செய்ய போகிறோம். ஒரு கப்புக்கு 5 பிளேட் வரும். இதை அந்த குட்டி குட்டி எடுத்தோம்னா 8 வரும், 8 வரும். இதில் 5 வரும். அதனால் முதலையே நம்ம நெய் ஊற்றி தடவி வச்சுக்கலாம். அதுவும் இந்த நம்ம டெக்கரேட் பண்ணக்கூடிய பாதாமும் இதே மாதிரி செஞ்சு வச்சுக்கிடுவோம். ஃபஸ்ட்டு ஒவ்வொன்றுக்காக செஞ்சு வச்சுக்கலாம். இந்த நல்லா அந்த கப்பில் நம்ம ஃபுல்லாக ஊற்றலை, ஒரு அரை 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 திட்டம் தான் ஊற்ற போகிறோம். அதனால் நம்ம எல்லாத்துக்கும் நெய் தடவி இதே மாதிரி எல்லாத்துலேயும் நெய் தடவி வச்சுக்கலாம். இந்த பாதாமும் முந்திரியும் நல்லா அப்படி தலைகீழ இந்த பக்கம் இப்படி கவுத்தி வைக்கணும். இந்த பக்கம் வைக்கக்கூடாது. ஏன்னா இது நம்ம முட்டாய் செஞ்சு வெளியே எடுக்கும்போது இதுதான் வெளியே தெரியும், இந்த பகுதி வெளியே தெரியும். அதனால் பின்பகுதியை அப்படி கவுத்தி கவுத்தி வச்சுக்கலாம். இப்போ ஃபஸ்ட்டு இப்போ நம்ம கொஞ்சம் கூடுதலாக செய்ய போகிறோம். அதனால் நீங்கள் செய்கிறதா இருந்தால் 4 ஸ்பூன் மைதா, நல்லா ஃபுல் டேபிள் ஸ்பூன் மைதா, 4 ஸ்பூனு மைதா, 1 2 3, 4 டேபிள் ஸ்பூன் மைதா நீங்கள் போடுறதா இருந்தால். இப்போ நான் வந்து 8 டேபிள் ஸ்பூன் போடுறேன், இன்னும் ஒரு 4 போடுறேன் எக்ஸ்ட்ரா. 1, 2, 3, 4. அப்போ 8 டேபிள் ஸ்பூன் நான் போட்டிருக்கேன். எவ்வளோ மைதா போடுறோமோ அதில் பாதி பால் பவுடர். அப்போ நம்ம 8 ஸ்பூன் மைதா போட்டோம், 4 ஸ்பூன் பால் பவுடர் போடுவோம். 1, 2, 3, 4. 4 ஸ்பூனு பால் பவுடர் போட்டிருக்கோம். இப்போ நெய் வந்து அரை கப்பு, இதுதான் அளவு. இப்போ நம்ம 8 ஸ்பூன் மைதா போட்டிருக்கோம், 4 ஸ்பூன் பால் பவுட்ரு போட்டிருக்கோம். இந்த சின்ன கிண்ணத்தில் அரை கிண்ணம் நெய் வச்சுருக்கோம். இதே கிண்ணத்தில் 2 கப்பு சர்க்கரை எடுத்துக்க போகிறோம். இதுதான் அளவு. இப்போ இதை பால் பவுட்ரு அதையும் நல்லா கலக்கி வச்சுக்கோங்க. ஸ்டார்டிங்லேருந்து இந்த sweet செஞ்சு முடிக்கிற வரைக்கும் இந்த தீ சிம்மில் தான் இருக்கணும், ஹையில் இருக்கக்கூடாது. சிம்மிலே வச்சு தான் செய்யணும். அவசரப்பட்டு நம்ம ஹையில் வச்சோம்னா இந்த சாக்லேட்டு முருகிரும், மொடு மொடுன்னு ஆயிரும். அதனால் நம்ம சிம்மிலே வச்சு செய்வோம். நான்ஸ்டிக் கடாய் அல்லது அடி கனமான ஒரு பாத்திரத்தை வச்சுக்கோங்க. இப்போ நம்ம அரை கப்பு நெய் ஊற்றிடுவோம். இந்த கப்பில் அரை கப்பு நெய் விட்டோம். கால் கப்புக்கு 1 கப்பு சர்க்கரை, அப்போ அரை கப்புக்கு 2 கப்பு சர்க்கரை இதில் நம்ம போட போகிறோம். இந்த எண்ணெய் சூடாயிடுச்சு. இந்த நெய், அந்த நெய்யில் நம்ம 2 கப்பு சுகர், இந்த சர்க்கரையும் இந்த நெய்யில் எல்லாம் கரையணும். கரைஞ்சி நல்லா அந்த கேரமலைஸ்ன்னு சொல்லுவாங்க, சாக்லேட் கலர் வரும். இது ரொம்ப சாக்லேட் கலர் வேண்டாம், ரெண்டுக்கும் மீடியமாக. கோதுமை என்ன கலர் இருக்குது, கோதுமை, அந்த கோதுமையுடைய கலர், அதை அந்த ப்ரௌன் கலர்னு சொல்லுவாங்க. சாக்லேட் கலர் வேறு, ப்ரௌன் கலர் வேறு. நம்ம வந்து கோதுமை கலர், கோதுமை என்ன கலர் இருக்குமோ அந்த கலர் நீங்கள் பார்த்துருப்பீங்க. sohan halwa ஒரு கலர் இருக்கும், ஒரு சில கடையில் கருப்பாகவும் இருக்கும். நம்ம அந்த கலர் வர்ற வரைக்கும் இதை ஸ்லோவாக சிம்மில் அப்படியே செய்வோம். கொஞ்சம் டைம் ஆகும், ஒரு 15 நிமிஷம், 10-15 நிமிஷம் ஆகும். ஸ்லோவாக அதை கரையணும்.
A few moments later.
Brown colour ரொம்ப டார்க் இல்லை, லைட் ப்ரௌன் கலர் வந்திருக்கு. இந்த கலர் நமக்கு போதுமானது. இப்போ இதை விட இன்னும் விட்டால் சாக்லேட் கலர் போயிடும், அடுத்த ஸ்டேஜ் சாக்லேட் கலர் போயிடும். இப்போ அடுப்பை ஆஃப் பண்ணியாச்சு.
இப்போ அடுப்பை ஆஃப் பண்ணிவிட்டு இந்த அடுப்பு இந்த சூட்டுலேயே கொஞ்சம் இதாகட்டும். இப்போ நம்ம அடுப்பை ஆஃப் பண்ணியாச்சு. இந்த பால் பவுடரும் மைதா வச்சுருந்தோம் இல்லையா, இப்போ நெய் சூடாக இருக்குது, சர்க்கரையும் சூடாக இருக்குது. இதிலே கொஞ்சம் கொஞ்சமாக கொஞ்சம் கொஞ்சமாக போட்டு கலக்கிக்கிட்டே வரணும். பாருங்கள், இந்த சர்க்கரையை நெய்யும் சூடாக இருக்குது. இதிலேயே இந்த மாவை நம்ம பொறுமையாக கலக்கிக்கிட்டே வரோம். கைவிடாமல் கலக்கணும். பாருங்கள், நல்லா எல்லா மாவும் ஒன்று கலந்து நல்லா திரண்டு வருது. சாக்லேட் கலரும் வந்துருச்சு. இப்போ இந்த ஸ்டேஜில் நம்ம கப்புகளை சீக்கிரம் சீக்கிரம் சீக்கிரமாக நம்ம முதல்ல போட்டு வச்சோம் பாருங்கள், அதெல்லாம் மாற்றிடணும். இப்படியே மடங்கி வரணும். இப்படி மடியும் போது இந்த பாருங்கள், இது ஸ்டேஜு. இது நல்லா அப்படியே மடங்கி இப்படியே வடிஞ்சு வரும். நம்மகிட்ட இருக்கிற சின்ன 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 குட்டி குட்டி கிண்ணத்தில் நம்ம ஊற்றி வச்சாச்சு. இது அப்படியே செட் ஆகணும். அரை மணி நேரம் அப்படியே ரொம்ப சீக்கிரமாகணும்னா ஃப்ரீசரில் வச்சு ஒரு 10-15 நிமிஷத்தில் எடுத்துடலாம். இப்போ நார்மலாக அதுவே கூலிங் ஆகட்டும். கூலிங் ஆனோடனே நம்ம திருப்பி கவுத்தி எடுத்தால் உடைச்சா பொட்டு பொட்டுன்னு உடையும். சாக்லேட் உடையுது இல்லை, அது மாதிரி சாக்லேட் மாதிரி உடையும். நார்மலாக அது டெம்பரேச்சர்லாம் குறைஞ்சி நார்மல் டெம்பரேச்சருக்கு வர்ற வரைக்கும் ஒரு அரை மணி நேரம் ஆகும். அப்படியே விட்டுருவோம். இப்போ அரை மணி நேரம் ஆயிடுச்சு. இப்போ ஒன்று ஒன்றா நம்ம எடுப்போம் பாருங்கள். நான் நோன்பு வச்சுருக்கேன் ரம்ஜான் மாதம், அதனால் நான் டேஸ்ட்டு பார்க்க முடியாது. இல்லைன்னா எனக்கே இது ரொம்ப பிடிக்கும். ஆனால் இந்த பாருங்கள், இப்படி உடச்சா சும்மா அப்படி துண்டு இப்படி சும்மா உடச்சோம்னாலே உடனே டக்கு டக்குன்னு உடஞ்சிரும். இந்த பாருங்கள், இப்படி உடச்சோம்னா டப்புன்னு உடையும்.
அப்படியே பீஸ் பீஸாக எடுத்து சாக்லேட் மாதிரி சாப்பிடலாம். ரொம்ப பிரமாதமாக இருக்கும், குழந்தைங்களுக்கு பிடிக்கும். நம்ம வாயில் போட்டோன்னே ஈஸியாக போய் உடைக்கிறோமேன்னு கஷ்டம் இருக்காது. வாயில் போட்டோன்னே கரைஞ்சிரும். நம்ம அந்த நாளையில் பேரி சாக்லேட்டு நெய் வச்சு உள்ளே வரும். அந்த சாக்லேட் எப்படி சூம்பி சாப்பிடும்போது உள்ளுக்குள்ளே நெய்யோடு அப்படியே இருக்குமோ அதே மாதிரி நெய்யோடு இருக்கும். இதை நம்ம அப்படியே ஒரு டப்பாவில் எடுத்து வச்சுக்கலாம், இல்லை ஒரு பட்டர் பேப்பரில் சுற்றி மடித்து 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 அடுக்கி வச்சுக்கலாம். எப்பப்போ உங்களுக்கு தேவையோ அப்பப்போ நீங்கள் எடுத்து சாப்பிட்லாம். ஒரு வருஷம் இல்லை 2 வருஷம் ஆனால் கூட கெட்டு போகாது. ஆனால் அது வரைக்கும் இது இருக்காது. ஒரு 2 மாதம் 1 மாதத்துல எல்லாருக்கும் காலியாயிரும். இதே மாதிரி செஞ்சு எல்லாருக்கும் கொடுங்க, எல்லோரும் சந்தோஷப்படுவாங்க. ரொம்ப கஷ்டம் ஒன்றும் கிடையாது. சும்மா ஒரு சின்ன ட்ரிக்ஸு. அந்த சூடு சர்க்கரை கேரமலைஸ் ஆகி கொஞ்ச நேரம் விடக்கூடாது. ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிவிட்டு அந்த மாவை மைதா மாவையும் பால் பவுடரையும் அப்படியே அதில் போட்டு கைவிடாத கிளறணும். அது ஒரு 10 நிமிஷம் கிளறி அது ரொம்ப நேரம் விட்டுறக்கூடாது. உடனே எடுத்து பிளேட்டில் மாற்றிட்டிங்கன்னா அழகான sohan halwa சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. எல்லோரும் செஞ்சு சாப்பிட்டு பாருங்கள். இது ஒரு பண்டிகை காலங்களில் செஞ்சு வச்சுக்கிட்டு முதல்ல ஒரு வாரம் முன்னாடி செஞ்சுக்குங்க. செஞ்சு பண்டிகை காலையில் நீங்கள் பட்டர் பேப்பரை மடித்து வெளியில் கடையில் வாங்க வேண்டாம், நீங்களே உங்களுக்குள்ள ஒருத்தருக்குள்ள சொந்த பந்தங்களுக்கு கிஃப்ட்டு கொடுத்து அனுப்பலாம். ரொம்ப சந்தோஷப்படுவாங்க. இது எல்லாருக்கும் பிடிக்கும். ஒரு கிலோ வெளியில் 700லேருந்து 800 ரூபா. நமக்கு இப்போ ஒரு 150 ரூபா செலவாயிருக்கும். டோட்டலாக நெய்யோடு சேர்த்து 150 ரூபா செலவாயிருக்கும். இப்போ ஏறக்குறைய 1.5 கிலோவுக்கு மேலே நமக்கு கிடச்சிருச்சு. அது மாதிரி செஞ்சு பாருங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், உங்கள் சொந்த பந்தங்களுக்கு ஷேர் பண்ணுங்கள், உங்களுடைய கருத்துக்களை கமெண்ட் பாக்ஸில் தெரிவிங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள். அடுத்த வீடியோவில் உங்களை சந்திக்கும் வரை உங்கள் மீரான்.